எவ்வளோ மெடிசன் பார்த்தீங்களா? இதில் கீழேயே ரெண்டு நாலு மெடிசன் இருக்கு.
கீழே 4 மெடிசன் இருக்குது. மாஸ்க்கு வேஸ்ட்டு வாங்குவோம், அதான் கரெக்டாக மூச்சு விட முடியாது எங்களால். அதனால் இது வந்து லப்பர் பேண்டு, இதுவெல்லாம் மெடிசன்லாம் பத்திரமா வைக்கிறது.
நான் பெல்ட்டு.
அதிலெல்லாம் எங்கள் பிள்ளைங்க விட்டு பெல்ட்டு, எங்கள் பிள்ளைங்க விட்டு பெல்ட்டு. எமர்ஜென்சிக்கு ஆஸ்பத்திரி போகணுன்னா பெல்ட்டு. எங்கள் பிள்ளைங்க விட்டு பொக்கிஷம். இதெல்லாம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போட்ட பில்லு. எங்கள் பெரிய பிள்ளைங்க விட்டுது எல்லாமே,
ஆமாம், அதெல்லாம் நம்ம பெரிய பிள்ளைங்க விட்டு கவுன்.
பெரிய பிள்ளைங்க விட்டுது. இது வந்து இப்போ மே மாதத்துலேருந்து போட்ட இதுதான். எங்கள் பிள்ளைங்க விட்டு பேரெல்லாம் நான் ஒரு நாளைக்கு படித்து காட்டுறேன். இதில் எல்லாம் பாட்டு பாட்டாக எழுதி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து 4 பிள்ளைங்க 2 பிள்ளைங்க சேர்ந்து சேர்ந்து ஒரே டீமில் போய் ஊசி போடுறோம்ல. இப்போ 4 பிள்ளை தூக்கிட்டு போகிறோம்னா அந்த 4 பிள்ளையோட இது வந்து குழம்பிடக்கூடாதுன்னு இப்படி போட்டு வச்சுருக்கோம். ஆனால் எல்லாருக்குமே ஊசி போட்டது, இது பூரா ஊசி போட்டது. அங்கே வீட்டில் வந்து போட்டார்ல டாக்டரு, அவங்க கொடுத்தது இது. இந்த அட்டை பிள்ளைங்க பேர் எழுதி எல்லா பேரும் இருக்குது. ஒரு பில்லை கூட வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு பில்லு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த அம்மாட்ட போட்டது வந்து புஷ்பா அம்மாட்ட போட்ட பில்லு தான் இது. இது ஃபுல்லாக ஒரு 30 பிள்ளைங்க 40 பிள்ளைங்களுடைய அட்டை இருக்குது. 100 பிள்ளைங்களை தாண்டி நம்மள்கிட்ட பிள்ளைங்களுக்கு ஊசி போட்ட இது இருக்குது. நோட்டு புக்கு எல்லாமே இருக்குது. இதுக்கு பப்பி டிப்பி போட்டது, பப்பி டிப்பிலேருந்து நான் போட்டுட்ருக்கேன் எல்லா பிள்ளைகளுக்கும். அதனால் எல்லா பப்பி டிப்பி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பேன். அடுத்தது தான் நான் பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பயப்படுறதுக்காகவே பப்பி டிப்பி போட்டுருவேன். 20 நாளையில் போட்டு அது ஃபுல்லாக இதில் இருக்குது. 2வது ஊசி 3வது ஊசி போட வேண்டியது. எங்கள் பிள்ளைங்களோட தடுப்பூசி போட்ட நோட்டு, பேர், புக்கு.
கீழெல்லாம் வச்சா என்ன பண்ணுறாங்க, பிச்சு போட்டுருவாங்க இவங்களே.
கீழெல்லாம் வச்சோம்னு வச்சுக்கோங்க, எங்களுடைய சிலிண்டர் புக்கே பிச்சு போட்டுருச்சுங்க. சிலிண்டர் புக்கெல்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரியல.
அதனால அதனால மேலே வச்சிடுறது எல்லாத்தையும் தூக்கி.
அதனால எட்டாத உயரத்தில் வச்சுட்டோம்னா நமக்கு சேஃப். மெடிசன்லாம் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இது புண்ணுக்கு மருந்து. சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படி இப்படி இழுக்க சொன்னாங்க.
சின்ன பிள்ளை.
அதனால் இது ஒரு அலர்ஜி மருந்து புண்ணுக்கு. எல்லாமே மெடிசன். எங்கள் பிள்ளைங்களோட மெடிசன் இதுதான். எல்லாமே இருக்கும். இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறது கால்சியம் டானிக்க, டிவாமைக்கு, இந்த ஸ்ப்ரே வாயில் அடிக்கிறது, இந்த சத்து டானிக்க நிறைய ஐட்டம் எங்கள் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் செரிமானம் ஆகிறதுக்கு, அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. எங்கள் பிள்ளைங்களுக்கு வயிற்றால போகிறதுக்கு, ஜுரம், இதெல்லாம் ஜுரத்துக்கு இது.
எல்லாத்துக்குமே மெடிசன் இருக்குது. நான் வந்து அதெல்லாம் சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டேன். டக்கு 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 டக்குன்னு எந்த இது இது கொடுக்கணுங்கிறது என் மைண்டில் இருக்கும். இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுக்கணுங்கிறத டக்கு டக்குன்னு எடுத்து கொடுப்பேன். அதேமாதிரி கரெக்டாக சரியாகும் எங்கள் பிள்ளைங்களுக்கு. இப்படி இருந்தால் தான் ஜுரத்துக்கு இருக்குது, வாந்திக்கு இருக்குது, இங்கே அப்புறம் என்னத்துக்கு இருக்குது, ஜீரணம் ஆகிறதுக்கு இருக்குது, கால்சியம் டானிக் இருக்குது, விட்டமின்ஸ் டானிக் இருக்குது, ஸ்ப்ரே இருக்குது, புண்ணுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறது வச்சுருக்கேன்.
ஐயோ,
ஃபுல்லாக எங்கள் பிள்ளைங்களுக்கு ஷாம்பு இருக்குது குளிப்பாட்டுறதுக்கு. அப்புறம் வந்து நிறைய டானிக்கு இருக்குது. இதில் வந்து மாத்திரை ஐட்டமாக இருக்குது. மாத்திரை ஐட்டம் இந்த பாருங்க, பூச்சி மாத்திரை. இதுதான் பூச்சி மாத்திரை. இந்த மாத்திரை தான் நான் கொடுப்பேன் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் வந்து இன்னும் இருக்குது, வெளியில் இருக்குது. இது வந்து ஹெல்த்துக்கு, இந்த முடியாத கால் முடியாத பிள்ளைங்களுக்கு இந்த மாத்திரை கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த பாருங்க, குளுக்கோஸ் பவுட்ரு டாக்குக்கு. எல்லாமே சேஃப்டியாக நிறைய வச்சுருப்பேன். பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் இல்லை. சிரஞ்சி எப்பயுமே எங்கள்கிட்ட 10-15 வச்சுருப்போம். இருக்குது, எல்லாத்துக்குமே மாத்திரை வச்சுருக்கேன். இதுலேயும் டானிக்கை தான் இருக்குது. அந்த கால் முடியாத பயலுங்களுக்கு ஹெல்த் டானிக்கை. ஷாம்பு ஷாம்புன்னா இருக்குது, மேலே இருக்குது.
எங்களுக்கு என்ன இருக்கு?
உங்களுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே டானிக்கு தான்.
அவ்வளோதானா உங்கள் பிள்ளைங்களோட தான்.
ஏன்னா இந்த டானிக்கெல்லாம் என்ன தெரியுமா செய்வேன், ஒவ்வொரு மூடி ஊற்றுறதோட சாப்பாட்டில் கலந்து கொடுத்துருவேன். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில், ஒரு அரை பாட்டில் காலியாகும். அரை பாட்டில் ஊற்றி எல்லா சாப்பாட்லேயும் வச்சுட்டேனாக்கா அது ஆர்வ கலரில் எல்லாம் சாப்பிட்ருங்க. இதுவும் காலி. இது காசு போட்டு வாங்குறோம்ல, மூடி வாயில் ஊற்றுனோம்னா திப்பிருங்க. மல்லு கட்டி கொடுக்க முடியாது. மல்லு கட்டி கொடுத்தா புறை ஏறிடும். புறை ஏறினா பிரச்சனை வந்துடும்னு எங்களுக்கு ஒரு பயம். அதனால சாப்பாட்டில் ஊற்றி, டாக்டரே அதான் சொன்னாங்க, சாப்பாட்டில் ஊற்றி கலரி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது ஒரு ஒரு டானிக்கே ஒவ்வொரு மெடிசனுக்கு நான் ஆஸ்பத்திரி போனேன்னா 5000, ஆட்டோ செலவோட 5000 ஆகும், 7000 கூட ஆகும். அதனால நான் வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சாப்பாட்டில் ஊற்றி எல்லாத்துக்கும் வச்சு விட்டுறது. சத்து டானிக்கை மட்டும்தான் சாப்பாட்டில் ஊற்றி கொடுப்போம் ஹெல்த்துக்கு. இப்போ மற்றதெல்லாம் வாந்தி, ஜுரம் இதெல்லாம் தனித்தனி வர்ற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். ஜுரம் அடிக்குதா அந்த பிள்ளைக்கு இந்த ஜுரம் மாத்திரை, ஜுரம் இது இருக்குது, லிக்விடு இருக்குது, அதை ஊற்றி விட்டுருவேன். வாந்தி எடுக்குதா வாந்திக்கு இருக்குது, லிக்விடு இருக்குது, அதை ஊற்றி விட்டுருவேன். டானிக் இருக்குது. அது அது நோய் வாரியாக நான் அதை பராமரிப்பேன். நோய் வாரியாக தான் அதுகளுக்கு மெடிசன் கொடுப்பேன். அது தேவையில்லாமல் எல்லாத்தையும் கொடுக்க மாட்டேன். இதுவும் கால்சியம், விட்டமின், இந்த மாதிரி டானிக்கை, சத்து டானிக்கை மேடம் என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பாட்டில் கொடுத்துருவேன். அவங்களே சொல்லியிருக்காங்க சாப்பாட்டில் ஊற்றி கொடுத்துருங்கன்னு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, எங்களுக்கு என்ன மருந்து மாத்திரை வச்சுருக்க? எங்களுக்கு என்ன ஒரு தைலம் வச்சுருக்கிற தலைவலிக்கு?
உங்களுக்கெல்லாம் என்ன எங்களுக்கு மெடிசன் இல்லை. உண்மையிலேயே சொல்கிறேன், என்னன்னு கேட்டால் எங்கள்கிட்ட பேராசிட் மாத்திரை, தலைவலி மாத்திரை, இது 2 மாத்திரை தான் எங்கள்கிட்ட இருக்கும்.
தலைவலி தைலம்.
தலைவலி தைலம் இருக்குது. இது மூணும் தான் எங்களுக்கு. வேறு எந்த ஒரு மெடிசனும் எங்களுக்குன்னு பை வச்சு டப்பா வச்சு எங்களுக்கு மெடிசன் கிடையாது. எல்லாமே என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு தான் இந்த மெடிசன் ஃபுல்லாக எல்லாமே. பாருங்க எப்படி படுத்திருக்காங்கன்னு.
கீழே எதுவுமே வைக்க முடியாது.
அதுதான் எங்கள் இடத்துல பத்தவும் இல்லை, இடமே பத்தலை. எல்லா பிள்ளைங்களும் ஒரு 25 பிள்ளைங்க தான் பெரிய பிள்ளைங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 30-40 பிள்ளைங்க ஊசி போட்டுக்கிட்டு இருந்தோன்னா அந்த பிள்ளைங்களாம் இப்போ பெரிய பிள்ளைங்களாகி இடமே பத்த மாட்டேங்குது. இப்போ வந்து நாங்கள் தூங்குறதே இந்த சேரில் தான் நான் தூங்குவேன். ஒவ்வொரு நாளைக்கு கீழே படுப்பேன். 4 மணி நேரம் தான் என்னுடைய தூக்கம். இதுக்கு மேலே நான் தூங்கவும் முடியாது. அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே எத்தனை தடவை நான் எந்திரிப்பேன், எத்தனை தடவை நான் அதுங்களை அதட்டிக்கிட்டே இருப்பேன். நைட்டில் எல்லாமே இருக்கும். டாக் வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஒன்று சீக்கிரம் வளர்த்துடலாம், ஈஸியாக வளர்த்துடலாம்.
ஒன்று வளர்த்தரலாம், 3 கூட வளர்த்தரலாம். 3க்கு மேலே 5க்கு மேலே போனால் நம்ம படாத கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதை மனம் கோணாமல் மனசார மன நிறைவோட நான் இந்த சேவையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுகளுக்காகவே நாங்கள் எல்லா எங்களுடைய லைஃப், எங்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு இந்த பிள்ளைங்களுக்காக இந்த மழையிலையும் தண்ணிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கேயாச்சும் பரவாயில்ல. வாடகை வீட்டில் இருந்தப்போ ஒரு இடம் 15 வச்சுக்கிட்டு அதுலேயும் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். தூங்கவே இடம் இருக்காது, சாப்பிட இடம் இருக்காது. அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் பட்ட கஷ்டம் கடவுளுக்கு கூட இருக்காது. நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டங்கள்லையும் இவ்வளோ பிரச்சனைகளையும் நாங்கள் சமாளித்து இந்த ஜீவங்களை நாங்கள் பாதுகாக்கிறது எங்களுக்கே கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியமாக நினச்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நாங்கள் உண்மையாக தான் செயல்படுத்துகிறோம், உண்மையாகவே இருக்கோம் இந்த ஜீவங்களுக்காக. நாங்கள் வந்து சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, நாங்கள் தூங்குறோமோ தூங்கலையோ, ஆனால் இதுங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டியதாக கரெக்டாக பாருங்கள். எப்படி இவ்வளோ மழை, 4 நாளாக மழை பெய்யுது. எங்கள் வீட்டை பார்த்தீங்களா எப்படி எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சுத்தமாக அப்படியே நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது. கீழே எப்பொழுதுமே சுத்தம் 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 சுத்தம்னு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நைட்டு 1 மணிக்கெல்லாம் நான் வீடு தொடப்பேன், தொடச்சிட்டு படுப்பேன். 1 மணிக்கு தான் நான் தூங்க ஆரம்பிப்பேன். அந்த 1 மணிக்கு லாஸ்ட்டில் தொடச்சிட்டு ஏதாவது பாத்ரூம் போனதா எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அப்படியே நீட்டாக படுக்க போட்டோம்னா காலையில் கொஞ்சம் 4 மணி 5 மணிக்கு எந்திரிக்கிறப்ப கொஞ்சம் ஃப்ரீயாக எந்திரிப்பேன்.
ஆமாம், மேலே ஒன்று, வெளியில் ஒன்று.
ஆமாம்.
சேரே ஒரு 10 சேருக்கு வந்துருச்சு. இந்த படுக்கிற சேரு மேலே 2 கூண்டு, கீழே 2 கூண்டு, சின்ன கூண்டு ஒரு 5. பார்த்துக்கங்க, எங்கள் வீட்டில் இதெல்லாம் இருந்தால் தான் நான் சமாளிக்க முடியும். பத்தாததுக்கு எங்கள் மாடி என்ன நீங்கள் உங்கள்கிட்ட காட்டலை. மாடியில் வந்து அப்படியே 4 ரூம்பு கட்டியிருப்பேன். அந்த 4 ரூம்லேயும் படுக்கவே மாட்டேங்குதுங்க. அண்ணா லாக் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். 4 ரூமில் படுக்கவே மாட்டேங்குதுங்க. கூண்டுலையாச்சும் படுக்குதுங்க, அந்த 4 ரூம்லேயும் படுக்க மாட்டேங்குது. எங்கள் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, எங்களை விட்டு பிரிய மாட்டேங்குதுங்க. அதனாலேயே நான் என்ன செஞ்சிடறது, கூண்டை விட்டு வெளில வந்துடுது. சரி, அதை விட்டு கூட்டிகிட்டு வெளில வந்துடுது.
இப்படி
எமர்ஜென்சி பூட்டிட்டோம்னா கத்துற கத்து, திறந்து போட்டாலும் எப்படி படுத்துருக்கு பாருங்க. இந்த அங்கே 2, இந்த வெளியில் ஒரு கூண்டு, மேலேயே 3 கூண்டு இருக்குது. இந்த உள்ள பாப்பா குட்டி பிள்ளைங்க படுத்துருக்கு.
இங்கே 2 கூண்டு, அந்த ஒரு கூண்டு.
ஆமாம், வெளியில் பெரிய கூண்டு, சீடி பிள்ளைங்க 2 பிள்ளைங்க சீடி பிள்ளைங்க போட்டு வச்சுருக்கேன். பெரிய பெரிய கூண்டு. அந்த கூண்டே 10,000 வந்துருச்சு. அந்த கூண்டே 10 கூண்டு இருக்குது. 10 கூண்டில் எமர்ஜென்சிக்கெல்லாம் தூக்கி அடைக்கலாம், கொள்ளலாம்.
10 கூண்டில் வைக்க வீட்டில் வசதி இருக்கு உனக்கு?
ஐயோ, அதான் சொல்கிறேனே, எங்களுக்கு படுக்க இடம் இல்லை, சாப்பிட இடம் இல்லை. ஆனால் இதுங்களுக்கு சரியான பாதுகாப்பு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
10 கூண்டு, 10 கூண்டு, 10 சேரு.
ஆமாம், 10 கூண்டு, 10 சேரு, பார்த்தீங்களா? இதெல்லாம் இருந்தால் தான் நாங்கள் இதுங்களை பாதுகாப்பாக பார்த்துக்க முடியும், நாங்களும் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
இது வந்து
இதை தான் வீடு துடைக்கிறோம். இதை வச்சு தான் இப்போ வீடு துடைச்சிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது, இப்போ சுமல் இல்லை, எந்த ஒரு கவிச்சி இல்லாமல் இருக்குது. மழைக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதேமாரி இதெல்லாம் வந்து இது வந்து பெரிய சீட்டு 1700, 100 சீட்டு இருக்கும். இது வந்து 1000 ரூபா, சின்ன சீட்டு 100. இது சின்ன கூண்டுகளுக்கு போடுறது, பிள்ளைகளை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனால் போடுறது. இப்போ மழைக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுவும் அப்படி தான், பெரிய பிள்ளைகளுக்கு சீடி பிள்ளைகளுக்கு போடுறது. இது மழைக்கு ஆஸ்பத்திரிக்கு எல்லாத்துக்கும் இது பயன்படுது. இந்த சீட்டு இல்லைன்னா எங்கே போகிறப்போ நாரி போயிடும். பார்த்தா அது சாக்கு வேறு 100 சாக்கு வாங்கியிருக்கேன்.
இந்த மலைக்கு மட்டுமே
சணல் சாக்கு மழையில் மட்டுமே 100 சாக்கு வாங்கியிருக்கேன். பேப்பர் வாங்குவோம், 5-5 கிலோ பேப்பரு. வாரத்துக்கு 5 கிலோ பேப்பர் ஆகும் பேப்பரு. அப்புறம் அட்டை வாங்குவோம், 1000 ரூபாய்க்கு அட்டை வாங்குவோம். 7000 ரூபாய்க்கு போர்வை வாங்கியிருக்கோம். இந்த மழைக்கு.
எல்லாம் பெரிய பெரிய போர்வை இருந்தால் தான் படுக்குதுங்க.
சின்ன போர்வையிலே படுக்க மாட்டேங்குதுங்க, பெரிய போர்வை தான் கேட்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சுவிட்சு போயிடுங்க. எல்லாம் தொடச்சிட்டு பெரிய போர்வை விரித்து போட்டோன்னா கலகலன்னு படுத்துருங்க. கட்டிலுக்கு அடியில் ஒரு போர்வை, கட்டிலுக்கு எல்லாம் ஒரு போர்வை. இப்படி தான் இந்த மழை காலம் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் சாப்பாடு
என்னடா இப்படி?
ஒரு வாரமாக இந்த நிலமையில தான் ஓடிட்டு இருக்கு. சாப்பாடு அரிசி இருக்குது, அது சாப்பாடு ஏதோ ஓடிட்டு இருக்கு. சாப்பாடு ஐட்டம், மெடிசன், ஊசி போட போக முடியல. ஊசி போட போகணுன்னா காசு இல்லை.